வணக்கம். நான் கவிப்பேரொளி நீரை அத்திப்பூ சே. அப்துல் லத்தீப். இன்றைய ஒலிமரபு: நாய் குரைக்கும். தட்டி கொடுப்பேன் குட்டி நாய்க்குட்டி தானே வாலை ஆட்டும். அது தகாத மனிதர் வரவை நமக்கு தானே குரலால் காட்டும். வீட்டை சுற்றி வந்து வந்தே இரவில் காவல் காக்கும். அது எடுத்து கையால் உணவை கொடுத்தால் இதயம் மகிழ்ந்தே நோக்கும். குரைக்கும் குரலில் வேறுபாடு கொண்டிருக்கும் உண்மை. அது குறிப்பினாலே உணர்த்தும் விளைவை கண்டிப்பாய் அது நன்மை. எங்கள் வீட்டில் வளர்க்கும் நாய்கள் எல்லாம் நிறத்தில் கவர்ச்சி. இதை எடுத்துச் செல்ல விரும்புவோர்கள் இதயம் கொள்வர் மகிழ்ச்சி. நாய்க்குட்டிக்கு அழகு பெயர்கள் நாங்கள் வைத்து அழைப்போம். அவை நல்ல பெயர் என்பதாலே நன்றி ஒன்றையே மதிப்போம். நாய் குரைக்கும். இன்றைய ஒலிமரபு: தவளை கத்தும். நீர்நிலையில் தவளை கத்தும் சத்தம் கேட்குதே. அதை நிறுத்துவது எளிதுமல்ல தொடர்ந்து விட்டதே. கத்தும் சத்தம் கேட்டுவிட்டு பாம்பு உலவுதே. இது தன் வாயால் தவளை கெடும் நிலையை கூட்டுதே. தண்ணீரில்லா போதும் கூட தவளை வாழ்ந்திடும். அது தத்தி தத்தி தாவி சென்று தண்ணீர் தேடிடும். தவளைகளால் பூச்சி தொல்லை தானே மறைந்திடும். அவை தங்கள் நாக்கை நீட்டி பிடிக்கும் பூச்சி குறைந்திடும். இயற்கை சமன் பாட்டை காக்க எல்லா உயிர்களும் நமக்கு இனிய முறை எண்ணிக்கையில் இருத்தல் நலம் தரும். தவளை கத்தும். இன்றைய ஒலிமரபு: எலி கீச்சிடும்.
நெல்மணிகள் சிதறிக் கிடக்க யாரின் வேலையோ? இங்கே நெருங்கி வந்து மூட்டை கடித்த எலியின் மூளையோ? தேங்காய் வைத்து பிடிக்க வேண்டும் கூண்டின் உள்ளேதான். பின்னர் தேடிச் சென்று தொலைதூரத்தில் விடுவோம் உண்மைதான். எலி பிடிக்க பூனை ஒன்றை எடுத்து வளர்க்கலாம். அதன் மியாவ் சத்தம் சிறிது காலம் வீட்டில் ஒலிக்கலாம். சிறிது உணவு செலவு எனினும் கவலையும் இல்லை. அதில் சிதறி மிரளும் எலிகள் ஓடும், தீர்ந்திடும் தொல்லை. கீச்சு கீச்சு என்ற சத்தம் எலியின் சத்தமே. அதை கேட்காமலே வைத்திடுவோம் என்றும் மகிழ்வோமே. எலி கீச்சிடும். இன்றைய ஒலி மரபு. பூனை சீறும். மியாவ் மியாவ் என்ற சத்தம் மூலை ஓரத்தில். அது முடங்கிக் கிடக்கும் பூனை எழுந்து முழங்கும் வீரத்தில். ஐயோ எலிகள் ஓடுதுபார் அசுர வேகத்தில். அவை அங்கிருந்து தப்பிச் செல்லும் பானை ஓரத்தில். பூனை குட்டிகள் நிறத்தில் வேறு, தாயோ ஒன்றுதான். இதை புரிந்து கொண்டால் நல்லிணக்கம் புகழில் வென்றுதான். பால் குடிக்கும் பட்சணங்கள் விரும்பி தின்றிடும். நாம் பார்க்கா போதும் எடுத்திடாது பண்பில் வென்றிடும். பூனைக்குட்டியை தொட்டு பார்த்தால் பஞ்சு மேனிதான். இதை பூரிப்புடன் வளர்த்து வந்தால் நெஞ்சில் இன்பம்தான். பூனை சீறும். நன்றி, வணக்கம்.